ராகு காலத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் தெரியுமா? ராகு காலம் என்றாலே பலருக்கும் மனதில் ஒரு பயம் இருக்கும். ஆனால் இந்த நேரத்திற்கு உரிய தெய்வம் துர்கா தேவிதான். மகிஷாசுரமர்த்தினி என்ற பெயரும் உண்டு. ஒவ்வொரு நாளும் தொண்ணூறு நிமிடங்கள் ராகு கால பூஜைக்கான நேரம் என்று ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு ஒரு கிழமையில் வரும் ராகு காலத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு. அதிலும் அமாவாசை, பௌர்ணமி என்று வரும் ராகு காலத்தில் பத்ரகாளி அம்மனையும் காளி அம்மனையும் வழிபட்டால் அனைத்து நன்மைகளும் உண்டாகும். இப்பொழுது ஒவ்வொரு கிழமையும் ராகு கால பூஜை செய்ய நடக்கும் நன்மைகள் என்னென்ன என்று பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. இந்த நேரத்தில் வீட்டிலோ அல்லது கோவிலுக்கு சென்றோ விளக்கேற்றி வழிபட குடும்ப பிரச்சனைகள் தீரும். திங்கள்கிழமை காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை உள்ள ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபட மன அமைதி மற்றும் ஆரோக்கியம் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று மூன்று மணி முதல் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம்குள் ராகு காலத்தில் நெய் விளக்கேற்றி வழிபட்டால் திருமணம் கைகூடும். புதன்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை உள்ள விளக்கேற்றி வழிபட்டால் ஞாபக சக்தி அதிகரிக்கும். மேலும் சட்ட ரீதியான பிரச்சனைகள் தீரும். வியாழக்கிழமை மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை உள்ள ராகு காலத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் மற்றும் ஞானம் பெருகும். வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணிக்குள் நெய் தீபம் ஏற்றி வழிபட பணக்கஷ்டம் தீரும். சனிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம்குள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த ராகு கால பூஜையை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ராகு திசையோ அல்லது ராகு புத்தி நடந்தால் கண்டிப்பாக இந்த வழிபாடு சிறந்தது. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள்.